யோ நமக. பொருந்தும் நட்சத்திரங்கள் அப்படிங்கிற வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரங்கிறது ரெண்டு ராசிகளை வியாபிச்சிருக்கும். துலா ராசி, அடுத்தது விருச்சக ராசி. துலா ராசியில் 1, 2, 3 பாதங்கள், விருச்சக ராசியில் 4வது பாதம். அதாவது வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா மகம். விசாகம் 4ஆம் பாதத்து, விசாகம் 1ஆம் பாதத்துக்கு மகம் 4, விசாகம் 1ஆம் பாதத்துக்கு மகம் 4, பூரம் 1 2ஆம் பாதத்துக்கு, 3ஆம் பாதத்துக்கு பூரம் 2, 4ஆம் பாதத்துக்கு பூரம் 3. ஆறாவது ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு மீனம், 8வது ராசி அப்படின்னு பார்த்தா ரிஷபம். அதே போல் விருச்சக ராசியில் இருக்கிற நட்சத்திரத்துக்கு ஆறாவது ராசின்னு பார்த்தா மேஷம், 8வது ராசி மிதுனம். உங்கள் குழந்தைங்க எந்த நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்குங்கிறத பார்த்து நீங்கள் பொருத்தம் பார்த்துக்கலாம், எடுத்துக்கலாம். பொருந்தும் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா சித்திரை 1, 2, ஹஸ்தம், ஆயில்யம், பூசம், திருவாதிரை, மிருகசீரிடம், ரோஹிணி, அஸ்வினி, சதயம், அவிட்டம், திருவோணம், மூலம். இது வந்து ஒரு மேட்ரிமோனி தளத்தில் பேசிக்காக குழந்தைங்களுக்கு பொருத்தம் பார்க்குறதுக்கு எடுக்கும்போது நட்சத்திரம் மட்டும் பார்த்து எடுத்துக்கணும். மற்ற பரிமாணங்கள் எல்லாமே குழந்தைங்களோட பிறப்பு ஜாதகம் வாங்கி தான் பார்க்கணும். அதுதான் வந்து செட் ஆகும். இதை வந்து ஒரு தளத்தில் கொடுத்து பேசிக்காக எடுத்து ஜாதகம் வாங்கி உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்டையோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஜோசியர் யார்கிட்ட வேணாலும் பொருத்தம் பார்த்துட்டு அப்புறம் சேர்த்துறது தான் நலம். அப்போ தான் திருமண முகூர்த்தத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து பேசிக்காக எடுக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த நட்சத்திர பொருத்தம். அதனால் ஜாதகம் வாங்கி பார்க்காம யாரும் திருமணம் செய்ய வேண்டாம். வாழ்க வளமுடன். கிருத்திகா.